வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம JSR Homes YouTube சேனலில் திண்டுக்கல்லில் திருச்சி ரோட்டில் சீலப்பாடி அப்படிங்கிற ஏரியாவில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டினுடைய ஸ்கொயர் ஃபீட் என்ன, ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே அடுத்தடுத்து புது வீடுகள் இந்த வாரம் முழுக்க உங்களுக்காக அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் ரிலேட்டிவ் சர்க்கிள் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். உங்களை கூட்டி போய் வீடு காமிச்சு வீடு வாங்கி ரெடியாக இருக்கும். வாங்க இப்போ இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல்லில் திருச்சி ரோட்டில் எக்ஸாக்ட் லொக்கேஷன் சொல்லணும் அப்படின்னா சீலப்பாடி கூட்டுறவு சொசைட்டிக்கு ஜஸ்ட் அப்படி ஆப்போசிட்டில் ஆதிபராசக்தி நகர் அப்படிங்கிற ஏரியாவில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வீட்டுடைய ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட் இடம். ஃபேஸிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கிழக்கு வாசல் கிழக்கு வாசல் பார்த்த ஃப்ளாட்டு. அதில் வாஸ்துக்காக வேண்டி ராஜ நிலையை வந்து வடக்கு பார்த்து அருமையாக இருக்கும். கிழக்கு வடக்கும் அருமையாக இருக்கும். வாஸ்து அட்டகாசமாக பார்த்துருக்காங்க. ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட் இடத்துல பில்டிங் வந்து ஆயிரத்தி எழுபது ஸ்கொயர் ஃபீட்டில் சூப்பராக தரமாக கட்டியிருக்காங்க. என்ட்ரன்ஸ் ஆன உடனே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கார் பார்க்கிங் ஏரியா ஸ்பேசிஸாக கொடுத்துருக்காங்க. போர் வந்து ஈசானி மூலையில் ஐநூ ஐநூறு அடியில் ஆறு இன்ச்சு போர் போட்டிருக்காங்க. ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறு அப்படிங்கிற ஏரியாவில் ஹால் சைஸ் கொடுத்துருக்காங்க. ஹாலில் பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் டிசைன் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு ரெண்டு வீடு பக்கத்தில் பக்கத்தில் ரெண்டு வீடு கட்டினாங்க. நீங்கள் ஸ்டார்டிங்கில் பார்க்குறப்ப தெரியும், அந்த எல்லோ கலர் வீடு குடி வந்துட்டாங்க, சேலாகி குடி வந்துட்டாங்க. இந்த ப்ளூ கலர் வீடு மட்டும்தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடு மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா நம்ம கோட் பண்ணியிருக்கிற ரேட்டு. உங்களுக்கு வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். நல்ல ஸ்பேசியஸான ஹால் பதினாறுக்கு பதினாறு. ஹாலில் ஃபால் சீலிங் டிசைன் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸ்பாட் லைட்டு, டியூப் லைட் எல்லாமே ஃபிட் பண்ணி கொடுத்துறாங்க. நீங்கள் வந்து மோட்ரு ஃபேன் மட்டும் மாட்டிக்கிட்டால் போதும். இபி கனெக்ஷன் மட்டும் உங்கள் பேரில் நீங்கள் வாங்கிக்கணும். நல்லா கிச்சனும் நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும். ரெண்டு பெட்ரூமு பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் மாஸ்டர் பெட்ரூமும் அதுக்கு ஒரு அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்கோம். பாத்ரூம் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்கும். பாத்ரூம் டைல்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நல்லா குவாலிட்டியாகவே நல்லா கிரிப்பான டைல்ஸ் தான், தண்ணி பட்டாலும் வழுக்காத அளவுக்கு கிரிப்பான டைல்ஸ் தான் போட்டிருக்காங்க. இது வந்து பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற மாஸ்டர் பெட்ரூமு. கெஸ்ட் பெட்ரூம் பார்த்திங்கன்னா பதினொன்றுக்கு பத்து அப்படிங்கிற ஏரியாவில் கெஸ்ட் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஆதிபராசக்தி நகர் சுற்றி வீடுகள், நம்ம வீட்டை சுற்றி வீடுகளாக இருக்கும். நீங்கள் குடி போகணுன்னாலும் சரி, இல்லை நீங்கள் வாங்கி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாடகைக்கு விடணுனாலும் உடனே இம்மீடியட்டாக குடி போகும். பக்கத்தில் மகரிஷி ஸ்கூலு, வித்யபாரதி ஸ்கூல்னு ஸ்கூல்ஸ் நிறையா இருக்குது. அதே மாதிரி டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் பக்கத்தில் நிறையா இருக்குது. பஸ் ஸ்டாப்புக்கு நம்ம அஞ்சு நிமிஷம் நடந்து போயிடலாம். அந்தளவுக்கு பார்த்து பார்த்து இந்த இடத்த வாங்கி அருமையாக வாஸ்து பார்த்து அட்டகாசமாக டைம் எடுத்து நல்ல குவாலிட்டியோட இந்த வீட்டை வந்து கட்டியிருக்காங்க. ப்ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. உங்களுக்கு வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா இந்த விலையை குறைச்சி பேசிக்கலாம். பேங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் தொண்ணூறு சதவீதத்துலேருந்து தொண்ணூற்றி அஞ்சு சதவீதம் வரைக்கும் நாங்கள் லோன் வாங்கி தர ரெடியாக இருக்கோம். உங்களுக்கு லோன் வேணும்னாலும் நாங்கள் எல்லாமே நாங்களே பார்த்துக்குறோம். நீங்கள் ஜஸ்ட்டு ஒரே ஒரு ஃபோன் கால் மட்டும் பண்ணால் போதும், வீட்டையும் பார்க்கலாம். நீங்கள் வீடு பிடிச்சிக்கிச்சுன்னா நம்ம விலையும் குறைச்சி பேசிக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.